திருப்பூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளர் தாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதை காட்டுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம் நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று கலந்து கொண்டார். மாவட்ட முன்னோடி வங்கியான கனரா வங்கி சார்பில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் வங்கி அதிகாரிகள், இந்தியன் ஆயில் நிறுவன அதிகாரிகள், தபால் துறை அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் விளக்கினர். இந்நிகழ்வில் பயனாளிகள் மற்றும் பொதுமக்களோடு சேர்ந்து மத்திய இணையமைச்சர் அவர்கள் வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சாலையோர வியாபாரிகளுக்கான நிதி உதவி திட்டம், சுய உதவி குழுக்களான குழுக்களுக்கு கடன் உதவி, கல்வி கடன் மற்றும் உஜ்வாலா கேஸ் இணைப்பு திட்டம் ஆகியவற்றை பயனாளிகளுக்கு மத்திய இணையமைச்சர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய அமைச்சர், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முன்னேறிய நாடாக இந்தியாவை உருவாக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், இதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைவதோடு இந்தியாவின் கட்டமைப்புகள் உலக தரத்தில் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த யாத்திரை நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமான பொதுமக்கள் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து தெரிந்து கொண்டதாகவும், இந்த நிகழ்ச்சியின் மூலம் புதிய பயனாளிகள் திட்டங்கள் இணைந்ததாகவும் குறிப்பிட்டார். நிறைவாக மத்திய அரசின் திட்டங்கள் அடங்கிய கேலண்டர்களை பொதுமக்களிடம் வழங்கிய அமைச்சர் விழிப்புணர்வு வாகனத்தையும் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த மத்திய இணையமைச்சர் கூறியதாவது.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கோயம்புத்தூரில் குறிப்பாக நம்மளுடைய பல்லடத்தை சார்ந்த நியூஸ் செவனுடைய செய்தியாளர் கடுமையாக சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் மருத்துவமனையில் அட்மிட் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய நிலைமை இன்னும் அவர் கவலைக்குரியதாக இருக்கிறதாக செய்திகள் வருகிறது. தமிழ்நாடு காவல்துறை அவர் வந்து போலீஸ்கிட்ட ஹெல்ப்பு உதவி கேட்டும் கூட அந்த உதவி அவருக்கு கிடைக்காத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கிறது என்பதை இதை நமக்கு எடுத்து காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதை விட்டுவிட்டு எங்கே கோயிலில் பூஜை நடக்குது, எங்கே ராமர் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது, அதை தடுத்து நிறுத்துவது அல்லது நேரலையை தடுத்து நிறுத்துவது, இதில் தான் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள் ஒழிய அவர்கள் முறையாக சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துவது இல்லை. இன்றைக்கி தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எந்த ஊரில் பார்த்தாலும் கஞ்சா, அது பள்ளி குழந்தைகள் முதல் கொண்டு கஞ்சா புரையோடி பொருட்படுகிறது. சென்னையில் ரவுடிகளினுடைய அட்டூழியம், அதுபோல் இன்றைக்கி எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறது தான் நம்ம பார்க்குற. ஒரு செய்தியாளர் காவல்துறை அதிகாரிக்கு தொடர்பு கொண்டு அவரிடத்துல உதவி கேட்டும் கூட அவருக்கு உதவி கிடைக்காத சூழ்நிலையில் அவர் இன்று கடுமையாக தாக்கப்பட்டு இன்றைக்கு மருத்துவமனையில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு மிகவும் வேதனைக்குரிய சம்பவம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். அவர்கள் கைது செய்வது மட்டுமில்லாமல் அவருடைய குடும்பத்திற்கு தேவையான நஷ்டீட்டையும் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் அவர்களுக்கு அந்த மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சகோதரர் நல்ல குணமடைய நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இது செய்தியாளர்கள் அவர் ஒரு நேர்மையான செய்தி என்பது ஜனநாயகத்தில் பத்திரிகையாளர்களும் நான்காவது தூண்கள், ஜனநாயகத்தை காப்பவர்கள். இன்றைக்கு ஜனநாயகத்தில் நாம் நாளைக்கு குடியரசு தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கிற பத்திரிகையாளருக்கு பாதுகாப்பு இல்லை என்பது மிகவும் க கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது. தமிழக அரசாங்கம் இனியானது விழித்து கொண்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் குறியாக இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எங்கே கொடியாத்துறான், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எங்கே எல்இடி வைக்கிறான், இதுபோல் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் நீங்கள் முறையாக சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் குறிப்பாக குடிமக்களை பாதுகாக்கும் பணியில் கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்தியா கூட்டணி வந்து மம்தா பானர்ஜி தனியாக போட்டிடுறேன்னு சொல்லிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி வெளியேறது வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கூட்டணியில் ஏதாவது அவங்க இந்தியா கூட்டணியில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இந்தியா கூட்டணியே ஒரு கலகமிக்க கூட்டணி அப்படின்றது நம்ம பலமுறை சொல்லி கொண்டு இருக்கிறோம். இந்த கூட்டணி தேர்தல் வரಲು கூட தாங்காது அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் இன்றைக்கு எடுத்துக்காட்டுது. ஏன்னா போன மாதமே அகிலேஷ் யாதவ் அவர் வந்து கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி வெளியில் வந்தார். அதே போல் போன மாதமே அரவிந்த் கெஜ்ரிவால் நாங்கள் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சதுன்னு சொன்னார். இப்பொழுதைக்கு பஞ்சாபில் நாங்கள் தனியாக நிற்போம்னு அவங்க அறிவிக்க விட்டிருக்கிறார்கள். ஆம் ஆத்மி அவர்கள் வெளில வந்திருக்கிறார்கள். அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி அவர்கள் வெளில வந்து நாங்கள் தனியாக வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவிலும் கூட கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எப்படி அவர்கள் ஒன்றாக போட்டி போட முடியும்? இங்கே கூட நம்ம தமிழ்நாட்டில் பற்றி கேட்குறீங்க, திருமாவளவன் வந்து எப்போ வந்து வெளில வருவாருன்ற தெரியல, காங்கிரஸ் அது கூட்டணியில் இருப்பாரான்றது தெரியல, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் கூட இருப்பார்களா என்று தெரியல. இந்த கூட்டணியே அவர்கள் வந்து ஏதோ ஒரு மக்களை குழப்புவதற்காக வந்தார்களே ஒழிய இந்த கூட்டணி மக்களுக்கு நன்மை செய்வதற்கான கூட்டணி இல்லை. அந்த கூட்டணி விரைவில் உடைஞ்சிரும்னு எல்லாரும் தேர்தல் வரலாது தாங்கும்னு நினச்சாங்க. ஆனால் அது வரலும் கூட இந்த கூட்டணி தாங்கலை. இந்த கூட்டணி உத்து போன என்ன ஊசி போன கூட்டணியாக தான் இந்த கூட்டணி இருக்கிறது.